வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் நலம் புனைந்துரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள நான்காவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நலம் புனைந்துரைத்தல். குறள் 1114. காணிற் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மானிழை கண் உவ்வேம் என்று. காணிற் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மானிழை கண் உவ்வேம் என்று. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். குவளை மலர்கள் காணும் தன்மை பெற்றுக்கொண்டால் இவளுடைய கண்களுக்கு தாம் ஒப்பாகவில்லையே என்று தலை கவிழ்ந்து நிலத்தை நோக்கும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அன்பு என்ற குளத்தில் பூக்கக்கூடிய மலர்தான் நம் கண்மலர். நெற்றிக்கண் என்று சொல்லப்படும் புருவ மத்திக்குள் பூக்கும் மலர்தான் இந்த கண்மலர். இதை நாம் கண்டுவிட்டால் குவளை மலராகிய நம் புறக்கண்கள் இந்த கண்களுக்கு நாம் இணையாக மாட்டோம் என்று தலை கவிழ்ந்து நிலம் நோக்கும். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். அன்பு என்ற குளத்தில் பூக்கக்கூடிய மலர்தான் நம் கண்மலர். நெற்றிக்கண் என்று சொல்லப்படும் புருவ மத்திக்குள் பூக்கும் மலர்தான் இந்த கண்மலர். இதை நாம் கண்டுவிட்டால் குவளை மலராகிய நம் புறக்கண்கள் இந்த கண்களுக்கு நாம் இணையாக மாட்டோம் என்று தலை கவிழ்ந்து நிலம் நோக்கும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.